கடந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக 10,76,000 கோடி ரூபாயை அள்ளிக் கொடுத்ததாக பொய்க் கணக்கு கூறும் ஒன்றிய பாஜக அரசு. முதலமைச்சர் MK Stalin கடும் விமர்சனம். எத்தனை பொய்களைத்தான் நாடு தாங்கும், எங்கள் காதுகள் பாவமில்லையா என்றும் கேள்வி. பணவீக்கம், வேலைவாய்ப்பின்மை என்ற இரண்டு வார்த்தைகள் மட்டும் பாஜகவின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறாமல் போனது ஏன்? காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி கேள்வி. மக்களின் வாழ்க்கையோடு தொடர்புடைய பிரச்சனைகளை விவாதிக்க கூட பாஜக விரும்புவதில்லை என்றும் குற்றச்சாட்டு. சென்னை மாதவரத்தில் நாளை முதலமைச்சர் MK Stalin உரையாற்றும் பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம். பெருமளவில் பொதுமக்கள் பங்கேற்கவிருப்பதால் ஏற்பாடுகள் தீவிரம். பாஜக என்னும் பேரழிவு அரசியல் சட்டத்தை மாற்ற துடிக்கிறது, முதலமைச்சர் MK Stalin குற்றச்சாட்டு. நாட்டை 200 ஆண்டுகள் பின்னோக்கி இழுத்துச் செல்ல கோர பசியுடன் திட்டங்களை தீட்டி வருவதாகவும் விமர்சனம். பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களில் பாஜகவுக்கு கடும் எதிர்ப்பு. பாஜக வேட்பாளர்கள் செல்லும் இடமெல்லாம் மக்கள் முற்றுகையிட்டு கேள்வி கேட்பதால் வாக்கு சேகரிக்க முடியாமல் திணறல். நீலகிரி மக்களவை தொகுதியில் நாளை 7வது கட்ட பிரச்சார பயணத்தை தொடங்குகிறார் திமுக இளைஞரணி செயலாளர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சி மற்றும் கோவை தொகுதிகளுக்கான திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து வாக்கு சேகரிக்கிறார். உதகை வந்த அமைச்சருக்கு உற்சாக வரவேற்பு. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் நாட்டின் ஜனநாயகத்திற்கும் அரசியல் அமைப்புக்கும் எதிரானது. பாஜக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள வாக்குறுதிக்கு திமுக கடும் எதிர்ப்பு. பாஜகவின் தேர்தல் அறிக்கை முழுவதும் பொய்கள் நிறைந்த ஏமாற்று அறிக்கை என்று காங்கிரஸ் சாடல். ஜவுளி துணிகள், ஆயத்த ஆடைகள், தோல் பொருட்களின் ஏற்றுமதியில் நாட்டிலேயே தமிழ்நாடுதான் தலை சிறந்த மாநிலம். திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்துள்ள மிகப்பெரிய வெற்றி என ஒன்றிய அரசின் புள்ளி விவரங்களை சுட்டிக்காட்டி திமுக பெருமிதம். தமிழ்நாட்டில் வரும் 18ஆம் தேதி வரை வெப்பநிலை 3 செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல்.